வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு நல்ல செய்தி தான் சொல்ல போகிறோம். அது என்னென்னா, இந்த கீரை பார்த்திங்களா, இது எனக்கே இது என்னென்னு தெரியாது. அதனால் நிறையா இது செடி களை செடின்னு நானும் பிடுங்கி போட்டுருவேன். இது பார்த்திங்கன்னா இது மூக்கரட்டை சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே எங்கள் வீட்டிலலாம் என்ன சொல்கிறாங்க, சாட்டானா சாட்டானா சொல்கிறாங்க. இது கிட்னி ஸ்டோனுக்கு சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறாங்க. இது நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது கிடைச்சா நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. நானும் நாளைக்கு பறித்து சமைக்க போகிறோம். நான் சமைக்கிற வீடியோ போடுறேன் பாருங்கள். நிறையா இருக்குது. இது நல்லா பெருசாக இருந்தது, இப்போ மழை பெஞ்சதால் நல்லா அழகாக குட்டி குட்டியாக நிறைய இருக்குது பாருங்கள். பெருசானால் இது இப்படி தான் இருக்கும். மூக்கிரட்டை மூக்கிரட்டை சாட்டானை சொல்கிறாங்க. அடுத்தது இதுவும் கீரை தானா. இது என்னென்னா புண்ணாக்கு கீரைன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் இது புண்ணாக்கு கீரைன்னு சொல்கிறாங்க. இதுவும் பொரியல் பண்ணுறது தான். இந்த சாட்டானை இது புண்ணாக்கு கீரை எல்லாம் ஒன்றா போட்டு சமைப்பாங்களாம், பொரியல் பண்ணுவாங்களாம். இது தெரியுதுங்களா? இது பாருங்கள் காய், இதோட பூ இப்படி தான் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு நிறையா கீரை இருக்குது. இது கீரைன்னு எனக்கே தெரியாது. எங்கள் அம்மா இப்போ தான் சொன்னாங்க, இதெல்லாம் சமைச்சி சாப்பிட்றது தான் அப்படின்னு. அடுத்து இது பார்த்திங்கன்னா அம்மன் பச்சரிசி. இது நிறைய மரு இருக்கிறவங்க இந்த இது பாருங்கள், பால் வருதா, இது இந்த பால் எடுத்து அந்த மரு மேலே வைப்பாங்க. போகுமா என்னன்னு தெரியாது, ஆனால் நிறைய பேர் வைக்கிறாங்க. இது சாப்பிட்றது. இந்த கீரையும் சமைச்சி சாப்பிட்லாம். இது அம்மன் பச்சரிசி சொல்லுவாங்க. இதுவும் பாருங்கள் நிறையா இருக்குது. இது பாருங்கள் சிறுகீரை விதை போட்டிருந்தோம். அதில் ஏதோ ஒன்று ரெண்டு இப்போ முளைச்சிருக்கு. இந்த இடத்துல தான் நிறைய போட்டிருந்தோம். வெயில் அடிக்கும்போது எல்லாம் நல்லா காஞ்சி போயிடுச்சு. இப்போ அந்த விதை ஒன்று ஒன்று விழுந்து முளைச்சிருக்கு சிறுகீரை. அடுத்தது பார்த்திங்கன்னா நெருஞ்சி. இதுவும் கிட்னி ஸ்டோனுக்கு சாப்பிட்றது தான். முள் பாருங்கள். இது இப்போ ஈவினிங் ஆனதால் இலையெல்லாம் சுருங்கிருச்சு. காலையில் பார்த்தா நல்லா மலர்ந்துருக்கும் இந்த இலைலாம். இதுவும் அது கூட சேர்த்து சமைக்கிறது தான் நெருஞ்சி. இது எல்லாமே எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குது. இது பார்த்திங்கன்னா குப்பைக்கீரை சொல்லுவாங்கள்ல, குப்பைக்கீரை. இது பார்த்திங்கன்னா பச்சை பொன்னாங்கண்ணி. ஃபுல்லாக நான் பறிச்சிட்டோம். இப்போ ரெண்டு நாள் தான் ஆகுது. ஃபுல்லாக பச்சை பொன்னாங்கண்ணி. இந்த இவ்வளோ கீரையும் எங்கே இருக்குது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், இந்த காலி இடத்துல தான் நிறையா அங்கங்கே வளர்ந்துருக்கு.
புளிச்சக்கீரை புளிச்சக்கீரை பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது. ஃபுல்லாக புளிச்சக்கீரை தெரியுதுங்களா? ஃபுல்லாக மூக்கரட்டை எவ்வளோ இருக்குது பாருங்கள். நாளைக்கு எல்லா கீரையும் சமைச்சு சமைக்க போகிறோம். சமைக்கிற வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். இது கற்பூரவள்ளி அம்மா.
முருங்கீரை ஒன்று, ஆலாக்கீரை கீரை ஒன்று, அரைக்கீரை, சிறுகீரை, அப்புறம் நெருஞ்சி, அந்த கீரையை மறந்துட்டேன், பொன்னாங்கண்ணி, அதுக்கப்புறம் தொய்யாங்கீரை, அதுக்கப்புறமேட்டு புண்ணாக்கீரை, தொய்யாங்கீரை, நெருஞ்சிக்கீரை, சாட்னை, அப்புறம் பொன்னாங்கண்ணி, முருங்கைக்கீரை போட்டு கடலப்பருப்பு போட்டு நல்லா வேவிச்சி ரசம் வச்சு அதுக்கப்புறமா கீரையை பொரியல் பண்ணிவிட்டு இந்த ரசம் ச வச்சு சாப்பிட்டோம்னா அந்த காலத்து பொருள் நல்லா சாப்பிட்றதுக்கு உடம்புக்கும் நல்லாயிருக்கும். காலையில் எழுந்தால் உடம்பு கட கட கடன்னு நல்லாயிருக்கும். நாளைக்கு எல்லா கீரையும் போட்டு நல்லா சமைச்சி காட்டுறேன். அதே ஒரு நாளைக்கு நீங்கள் சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அதில் என்ன சுவை இருக்குதுன்னு தெரியும்.